وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார், தோழர்கள் மற்றும் ஏனைய இறுதி வரை கியாமத் நாள் வரை வாழ இருக்கின்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் பாவத்தை பற்றி பேசப்போவதில்லை. அந்த பாவத்தை மறைப்பதை பற்றி பேசுகிறோம். சத்ர், அரபியில சத்ர் என்று சொல்வார்கள், மறைப்பது. இது லிங்குவிஸ்டிக்கா நீங்க பார்த்தா சத்ர் என்றால் ஒரு துணியை கொண்டு அந்த வெட்கத்தலங்களையோ அல்ல ஒரு விஷயத்தை மறைக்கிறது, ஒரு துணியை கொண்டு ஒரு திரையை கொண்டு மறைப்பதை சத்ரு என்று சொல்வார்கள். அப்போ இஸ்திலாஹ இது நம்ம ஷரியத்துடைய இதுல பார்த்தா பிறருடைய குறைகளை மறைப்பது, பிறருடைய குறைகளுக்கு திரையிடுவது, அதை இன்றைய குத்பால நம்ம பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீஅல் ஃபாஹிஷத ஃபில்லதீன ஆமனு லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்றான், நிச்சயமாக எவர்கள் மானக்கேடான விஷயங்களை பரப்புகிறார்களோ, எவர்கள் மானக்கேடான ஆபாசமான விஷயத்தை மக்கள் மத்தியிலே மூமின்கள் மத்தியிலே பரப்புகிறார்களோ, லஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு, இந்த உலகத்திலும் சரி ஆகிரத்திலும் சரி. வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமுன். அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், நீங்கள் அறியாதவர்களாக இருக்கிறீர்கள். சூரத்துல் ஹுஜராத்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வலா தஜஸ்ஸசு, நீங்க ஒருத்தருடைய குறைக்கு பின்னால் ஸ்பை பண்ணாதீங்க, அவர் குறைய தேடி தேடி அலையாதீங்க, அவர்கிட்ட என்ன குறைக்குது, அவர்கிட்ட என்ன தவறு செய்வார், என்ன தப்பு செய்ய போறார் இப்படின்னு தேடி திரியாதீங்க, இந்த குறைகளை தேடி திரியாதீங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். யார் பிறருடைய குறையை மறைக்கிறாரோ, அவர் திரையிடுகிறாரோ, இது உயர்ந்த ஒழுக்கம். இஸ்லாத்துல உயர்ந்த உய ஒழுக்கமாக, உயர்ந்த அஹ்லாக்காக இது கருதப்படுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய ஷரியத் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த ஷரியத் என்பது சீர்திருத்தம் பண்ணுவதற்காக தான் ரசூல்லா வந்தாங்க. சீர்திருத்தம் பண்ண வேண்டும், பிறருடைய குறைகளை அம்பலப்படுத்துவது கிடையாது, அவர்களை இழிவுபடுத்துவது கிடையாது, அவரை சமூகத்திலிருந்து சமூகத்துல ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுக்க வேண்டும் என்ப நோக்கம் கிடையாது. இதற்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவில்லை. மக்களை சீர்திருத்துவதற்காக வந்தார்கள், இஸ்லாஹ் செய்வதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். மக்களுக்கு தண்டனை கொடுத்து எல்லா எல்லா மக்களும் யாரெல்லாம் தவறு செய்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் ஹத்த நிறைவேற்றி எல்லாத்துக்கும் நூறு சாட்டை அடி கொடுத்து எண்பது சாட்டை அடி கொடுத்து யாரெல்லாம் ஜினா செய்யக்கூடியவர்களோ அவர்களெல்லாம் நூறு சாட்டை அடியும் சாட்டை அடி அடியும் யாரெல்லாம் அவதூறு பரப்புகிறார்களோ அவங்களுக்கெல்லாம் எண்பது சாட்டை அடி கொடுத்து எல்லாத்தையும் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்காக இஸ்லாம் இந்த ஷரியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆஹ் இந்த ஷரியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கல. மாறாக மக்களை திருத்துவதற்காக, ஓகே, மக்களுடைய என்ன என்ன பாவங்கள்ல இருந்து ஈடுபடு செய்கிறார்களோ அவர்கள் தௌபா செய்வதற்காக, அவர் மீண்டு வருவதற்காக, மீண்டும் சிறந்த மனிதர்களாக ஆகுவதற்காக தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தீனை இஸ்லாம கொடுத்திருக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, நீங்க பார்க்கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் ரசூல்லா எவ்வாறு நடந்து கொண்டார்கள்? காமிதி காமிதியா பெண்மணி, அந்த பெண்மணி வருகிறார்கள். வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து சொல்றாங்க, தொஹிர்னி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்னை சுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க யா ரசூலல்லாஹ் சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து திரும்புறாங்க. திரும்பி அந்த அந்த பெண்மணி திரும்ப அந்த பக்கம் வந்து உட்கார்றாங்க. சொல்றாங்க, தஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னை பரிசுத்தப்படுத்துங்க யா ரசூலல்லாஹ். திரும்ப ரசூல்லா கேட்க விரும்பல. அந்த பெண்மணி ரொம்ப கிளியரா இந்த உலகத்துல இந்த உலகத்துடைய தண்டனையை அஞ்சாத ஒரு பெண்மணி, ஆகிரத்தையே விரும்பக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி தயாராகிவிட்டது. எந்த இழிவையும் நான் த நான் இருக்க தயாராக இருக்கிறேன், ஆனா ஆகிரத்துடைய வேதனை எனக்கு கிடைக்க கூடாது. அந்த ஒரு இதுக்காக அந்த பெண்மணி சொல்லிடுது, கிளியராக சொல்லிடுது, நான் இதனால ஈடுபட்டு விட்டேன், விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டேன் என்று சொல்கிறது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, அவங்க பிரெக்னன்ட் ஆயிக்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா சொல்றாங்க, நீ போங்க, பிள்ளை பிறந்த பிறகு வாங்க. திரும்ப அந்த பெண்மணி வருகிறார்கள், காட்டுறாங்க, யா ரசூல்லா பிள்ளை பிறந்துட்டு, யா ரசூல்லா இப்போ என்ன பரிசுத்தப்படுத்தி விடுங்க. ரசூல்லா திரும்ப போங்க போங்க போயிட்டு வா போங்க, அந்த பிள்ளை கொஞ்சம் பெருசான பிறகு வாங்க. திரும்ப அந்த அம்மா அந்த ரொட்டி துண்டோட அந்த பிள்ளை ரொட்டி எடுத்து சாப்பிடுற மாதிரி அந்த அள அந்த அந்த நிலைக்கு வந்துட்டு தன்னால சாப்பிடுற மாதிரி திரும்ப வந்து சொல்லுது, யா ரசூல்லா எங்களை பரிசுத்தப்படுத்தி விடுங்கள் என்று சொல்லி. இப்ப கடைசியாக தான் அந்த ஹத்த ரசூல்லா நிறைவேற்றுறாங்க. ரசூல்லா எத்தனை எத்தனை சம்பவங்கள் இருக்கிறது. நூறு நூறு ஒரு மனிதன் வந்தார், அவரும் சொன்னார், யா ரசூல்லா என்ன பரிசுத்தப்படுத்திடுங்க. அப்ப ரசூல்லா சொன்னா, நீ போயிட்டு வா, நீ போய் தௌபா செய், இஸ்திக்ஃபார் செய், பாவ மன்னிப்பு தேடு அல்லாஹ் கிட்ட. அந்த அவர் இல்ல, நீ ரசூல்லா சொல்றாங்க இப்படியாச்சும் சொல்ற, நீ போங்க, நீ நீ முத்தம் கொடுத்திப்ப, நீ கிடி நீ கட்டி பிடிச்சிப்ப, அவ்வளவுதான், நீ போயிட்டு வா, போய் இஸ்திக்ஃபார் செய், பாவ மன்னிப்பு தேடு. இப்ப கடைசியாக அவர் சொல்றார், நான் இந்த இந்த பாவத்துல நான் ஈடுபட்டேன்னு சொல்லும் பொழுதுதான் கடைசியாக ஹத்த நிறைவேற்றுறாங்க. அப்போ இந்த ஷரியத்துடைய நோக்கம் அது இல்லை, எல்லாத்தையும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய இஸ்லாம் என்பது நாம் யாரையாச்சும் நம் யாரையாச்சும் நம்ம தவறுகளை பார்த்தோம்னா நாம் அவருடைய தவறை தனிமையில திருத்த வேண்டும். இது மார்க்கத்திற்கு முரணானது, இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறு வெறுக்கக்கூடியது, அல்லாஹ்வுடைய கோபத்தை உண்டாக்கக்கூடியது, அல்லாஹ்வுடைய தண்டனையை இது இதன் மூலமாக உனக்கு வரும் அப்படின்னு தனிமையில அவருக்கு நசீஹத் செய்தால், இன்று அல்ல, இன்னைக்கு இல்ல, ஒரு பத்து நாள் கழிச்சோ, ஒரு மாசம் கழிச்சியோ, ஒரு வருஷம் கழிச்சியோ, ஒரு பத்து வருஷம் கழிச்சியோ, ஒரு நாள் அல்ல ஒரு நாள் அவர் யோசிக்க தோணும், நான் அதிக பாவத்தை செய்து விட்டேன், நான் அல்லாஹ்விடம் மீண்ட வேண்டும், அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய பாவத்தை மன்னிக்கணும். ஒரு நாள் அல்லாஹ் கிட்ட கஞ்சி கெஞ்சலாம், அல்லாஹ் கிட்ட கதறலாம், அல்லாஹ் கிட்ட அழுந்து அழுது மண்டாடலாம். அதற்கான வாய்ப்பை அந்த அந்த வாசலை ஓபன் பண்ணி வைக்க வேண்டும். எப்படி ஓபன் பண்ண முடியும்? அவரை தனிமையிலே சொன்னால்தான் இந்த அவர் ஒரு நாள் உள்ள பாவத்தை அவர் அவரு அல்லாஹ் கிட்ட பாவம் பாவம் மன்னிப்பு தேடுவார், இஸ்திக்ஃபார் செய்வார், தௌபா செய்வார். அவரை இழிவுபடுத்தி விட்டால் சமூகத்துல அவருடைய அவருடைய கேரக்டர் அசாசினேஷன், அவருடைய கேரக்டர் கொன்னு விட்டால் அவரை அவரை அவருடைய அந்தஸ்து, அவருடைய கௌரவம், அவருடைய மரியாதையை புதைத்து விட்டால் இனி அவருக்கு ஒண்ணுமே இருக்காது. அதனால அதே பாவத்துல அதுல அதுலயே மூழ்கி விடுவார். இனி என்ன இருக்குது, நமக்கு ஒரு மரியாதை ஒண்ணும் கிடையாது, எல்லாம் போச்சு, சரி நான் இப்படியே வாழ்ந்து வாழ்ந்துடுறேன், இந்த ஷைத்தானுடைய வழியிலேயே அவர் போயிடுவார். அதற்கு காரணம் யார்? இஸ்லாஹின் பேரால் பேரால் சீர்திருத்த சீர்திருத்தம் என்ற பெயரால் மக்களை இழிவுபடுத்துவது. ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல, இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள்ல எல்லாரும் முன்னால அவமானப்படுத்துவது என்பது சீர்திருத்தம் அல்ல, மாறாக அவரை அழிக்க நினைக்கிறீர்கள், அவர்களை என்ன அம்பலப்படுத்த நினைக்கிறீர்கள். இதெல்லாம் இதெல்லாம் தாவா கிடையாது, இதெல்லாம் இஸ் இதெல்லாம் இஸ்லாஹ் கிடையாது. இஸ்லாஹ் என்பது ஒரு கருணை உள்ளம் வேண்டும், ஒரு ஒரு அன்பு வேண்டும், அவர் மீது பாசம் வேண்டும், தன்னை தன்னுடைய சகோதரனாக நினைக்க வேண்டும், தன்னுடைய சகோதரியாக நினைக்க வேண்டும். நான் இந்த தவறை நான் செய்திருந்தால் இந்த மிஸ்டேக் எனக்கு நடந்துனா நடந்துச்சுன்னா அந்த மிஸ்டேக்கை, அந்த தவற மக்கள் மீடியாக்கள்லயும் ஃபேஸ்புக்லயும் சோசியல் மீடியாக்கள்லயும் மக்கள் மத்தியில என்னை அவமானப்படுத்தினா என்னுடைய நிலைமை என்ன இருக்கும் என்று நினைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் நினைக்கணும். அந்த இடத்துல நான் இருந்தா நான் என்ன நினைப்பேன்? அதை மறைக்க வேண்டும் என்று விரும்புவேனா, இல்ல அம்பலப்படுத்தி அவரை கேவலப்படுத்த வேண்டும், என்னை என்னை கேவலப்படுத்த வேண்டும் என்று விரும்புவேனா? இதை நினைச்சு பார்க்கணும் சகோதரர்களே. இங்க பாருங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் ஒரு குடிகாரனை பார்த்து விட்டால், ஒரு குடிகாரனை குடி குடிச்ச குடிக்க குடிச்சிட்டு நான் பார்த்து விட்டால் நான் என்ன தெரியுமா நினைப்பேன்? அல்லாஹ் அவருடைய இந்த ஐப, அல்லாஹ் அவருடைய இந்த குறைய அல்லாஹ் எப்படியாச்சும் மறைச்சிடணும். ஒரு திருடனை நான் பார்த்து விட்டால், சாதாரண திருடனை சொல்றேன், ஒரு தடவை ரெண்டு தடவை செய்யக்கூடிய திரு திருடனை, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல செய்யக்கூடிய திருடனை அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிச்சிடணும், அல்லாஹ் அவருடைய இந்த இந்த குறையை அல்லாஹ் திரையிட வேண்டும் என்று நான் விரும்புவேன். பாருங்க, ஒருவர் சொல்றாரு, ஒரு ரசூல் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்துல ஒருவர் அமீரா நியமிச்சு அனுப்புறாங்க. அப்போ ஒரு ஊர், அந்த ஊர்ல அதிகமான பெண்கள், குடி குடினா அதாவது பயங்கரமான குடி உள்ள ஊர், அந்த ஊரே குடிக்கு பேரான ஊர். அப்ப அங்க போன உடனே அந்த அமீர் சொல்றாரு, இங்க பாருங்க, எப்படிப்பட்ட ஊர்ல நீங்க வந்திருக்கிறீர்கள் என்றால், இந்த ஊர்கள்ல அதிகமான பெண்கள் இருக்கக்கூடிய ஊர், இது அதிகமான குடி இருக்கக்கூடிய ஊர், இதுல யாராச்சும் தவறு செய்தால் உடனே என்கிட்ட கொண்டு வாங்க, நான் ஹத்த நிறைவேற்றி விடுவேன் என்று சொல்கிறார். அப்ப இதை செவியுற்ற உமர் பின் ஹத்தாப் கேட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உங்களுக்கு இந்த செய்தி போகுது, இப்படி இந்த அமீர் சொல்றாருன்னு. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒருவர் தனிமையில அவர் மறைச்ச ஒரு பாவத்தை அம்பலப்படுத்துவதற்கு நீ யார்? அதை மக்களின் பக்கம் மக்கள் கிட்ட அம்பலப்படுத்தி அவரை கேவலப்படுத்துவதற்கு நீ யார் என்று கேட்கிறார்கள். அப்போ யாருடைய ஒரு தனிப்பட்ட முறையில தனிமையில செய்யக்கூடிய எந்த ஒரு இதுலையும் அதுல துருவி துருவி விசாரிக்க கூடாது. அவர் என்ன செய்கிறார், செஞ்சுட்டு இருக்கிறார் என்று அதை பார்க்க ஒரு ஸ்பைய அனுப்புறது, அது கம்பெனியில இருக்கட்டும், அது உங்களுடைய அலுவலகத்துல எங்கேயாவது இருக்கட்டும், ஆஹ் ஒரு வீட்டுல என்ன நடக்குது இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு உளவாளியை அனுப்புவது, இதெல்லாம் தவறு, இதெல்லாம் மாபெரும் தவறு. அன்பார்ந்தவர்களே, மறுமை நாள்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மறுமை நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவரை கூப்பிடுவானா, ஒருவரை கூப்பிட்டு சொல்லுவானா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா, நீ இந்த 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 பாவங்களை நீ செய்திருக்கிறார், இந்த நாள் இதை செய்தார், இந்த நாள் இதை செய்தார், இவரோடு இப்படி நடந்தார், அவரோடு இப்படி நடந்தார், இப்படி அல்லாஹ் பட்டியலிடுவானா. அவன் பட்டியலிட இட இட ஒண்ணு ஒன்னா சொல்லும் பொழுது ஒரு மனுஷன் நினைப்பானா, முடிஞ்சு போச்சு என்னுடைய கதை இன்னைக்கு, இன்னைக்கு நம்மள அல்லாஹ் விட மாட்டான், இன்னைக்கு கடுமையான வேதனைக்கு நாம் தள்ளப்படுவோம் என்று நினைப்பானா. அவ்வளவுதான், நம்முடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானா, நீ இதையெல்லாம் செய்திருந்தாய், இதெல்லாம் செய்திருக்கிறாய், ஆனா உன்கிட்ட ஒரு நல்ல ஒரு ஒரு செயல் இருந்துச்சு, நல்ல ஒரு அமல் இருந்துச்சு. அது என்ன அமல் என்றால் சொல்லுவானா, நீ மற்றவர்களுடைய குறையை திரையிட்டாய், மற்றவர்களுடைய குறையை நீ திரையிட்டிருக்கிறாய், அதனால இந்த நாள் நான் உன்னுடைய குறையை திரையிடுகிறேன் என்று சொல்வானா. சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை மன்னிச்சு விட்டுருவான். சுப்ஹானல்லாஹ். பண்பார்ந்த சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பண்பு, எவ்வளவு சிறந்த பண்பு பாருங்க. இந்த இந்த மறைப்பது, பிறருடைய குறையை திரையிடுவது எவ்வளவு சிறந்த பண்பு பாருங்க. நாளை மறுமை நாள்ல நாம் நம்மு நான் நம்முடைய குறையை அல்லாஹ் திரையிட வேண்டும் என்றால் நாம் இன்று நமக்கு இன்று நம்ம கையில இருக்குது. நம்ம இன்னைக்கு பிறருடைய இதுல திரையிட்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாள்ல நம்மளை பாதுகாப்பான். நம்முடைய குறையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் முன்னாலையும் வெளியிட மாட்டான். அன்பா அந்த சகோதரர்களே, ஒரு ஹதீஸ்ல வருது, ஒருவர் ஒருவர் ஒரு மற்றவருடைய குறைக்கு அவர் என்ன தப்பு செய்கிறாரு, என்ன மிஸ்டேக் செய்கிறாரு, என்ன பாவம் செய்கிறாரு, என்ன தவறுகளை செய்கிறாரு, அதை பின்னாலேயே ஒத்த இருக்கிறான். யார் ஒருவருடைய குறையை தேடுகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வானா, அல்லாஹ் அவனுடைய குறையை தேட ஆரம்பிச்சிருவானா.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அயப, அவனுடைய குறையை தேட ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வீட்டிலேயே அவனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேவலப்படுத்திடுவான். நீங்க பாத்துக்கிறீங்க, சுப்ஹானல்லாஹ், நீங்க இந்த விஷயங்களை பாத்தீங்க. நம்முடைய தமிழ்நாட்டுல எத்தனை சம்பவங்கள், எத்தனை இது நடந்துச்சு. தௌஹீத் என்று பேசக்கூடியவர்கள் உடைய இதுல எத்தனை விஷயங்களை நடந்துச்சு பாப்ப பாத்தீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் மற்றவர்களை கேவலப்படுத்தினார்களோ அவர்களும் கேவலப்படுத்தப்பட்டார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இது மாபெரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம யாரும் யாருடைய இது குறைக்கும் பின்னால போகக்கூடாது. சிலர் சிலர் இருப்பாங்க, சில குடும்பங்கள்ல இருப்பாங்க. இங்க பா அவங்களுடைய வேலையே என்ன தெரியுமா? மற்ற பேர் அவங்களுடைய சொந்த பந்தங்கள்ல மற்ற வீட்டுல என்ன நடக்குது அந்த விஷயத்தை கேதர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டு வீடுகள்ல ஓகே அவங்க ஏதாச்சும் ஐப்களை, அவங்களுடைய குற்றங்களை, குறைகளை தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆட்களை அனு அனுப்புவாங்க, அவங்க என்ன நடக்குது வாங்குது, அதை அவங்க அதுல அதுல அவங்களுக்கு சுவை, அவங்களுக்கு அதுல குளிர் காய்வார்கள், சந்தோஷப்படுவார்கள். இந்த வீட்லயாச்சும் ஆஹ் புருஷனுக்கு புருஷனுக்கும் மனைவிக்கும் மத்தியில சண்டையா, ஓ இப்படியே ஒவ்வொரு விஷயமா அவங்க வீட்டுல இதாயிடுச்சா அவங்களுக்கு அதெல்லாம் தான் இன்பம். இவர்கள் எல்லாம் நோய் உள்ளவர்கள், நோயாளிகள். இதெல்லாம் பெரிய பெரிய ஒரு கொடு கொடூரமான நோய் உள்ளவர்கள். இவ என்ன ஆகும் கடைசியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்க வீட்டுல அவங்க வீட்டுல வீட்டிலேயே பிரச்சனையை உண்டாக்கிடுவான். பிரச்சனையை உண்டாக்கி அவங்க வீடே நரகமாக ஆகிவிடும். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுல நம்ம எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கிறோம். நம்ம எவ்வளோ தொழுவலாம், உம்ராவுக்கு அதிகமா உம்ராவுக்கு போகலாம், ஹஜ் செய்யலாம், தாடி வைக்கலாம், ஏன்னா புர்கா ஹிஜாப் எல்லாம் செய்ய போடலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு பாவங்களுக்கு இது ரொம்ப டேஞ்சரானது. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, ரொம்ப ஜா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெண்களே, ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக இருங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சீர்திருத்துவதற்காக நம்மளை படைச்சிருக்கிறான். நம்ம கண்டிப்பா நம்முடைய நம் முஸ்லிம் ஓகே, இந்த உம்மத்துடைய சிஃபத் என்ன? நாம் எல்லாம் அமர் பில் மாரூஃப் அந்நஹி அனில் முன்கர் செய்யணும். நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இது நம்முடைய இது. ஆனா எவ்வாறு தடுக்க வேண்டும், எவ்வாறு நன்மையை ஏவ வேண்டும்? உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மௌஇஸத்தில் ஹஸனா. நீ எப்படி மக்களை அழையுங்கள் என்றால் ஹிக்மத்தோட அலைங்க, ஞானத்தோட அலைங்க, விஸ்டமோட அலைங்க, அழக அழகிய உபதேசம் கொண்டு நீங்க அலைங்க. அதுதான் ஒரு தாய் செய்யக்கூடிய வேலை, அதுதான் எல்லா முஸ்லிம்கள் செய்யக்கூடிய வேலை. அன்பார்ந்த சகோதரர்களே, கண்டிப்பாக இந்த வேலை செய்யணும். அமர் பில் மாரூஃப் செய்யணும், நன்மையே வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். தீமையை தடுக்கும் பொழுது தனிமையிலே தடுத்தால் அவன் சீர்திருத்த பெறும், சீர்திருத்தம் அவன் அவன் மத்தியில மாற்றம் உண்டாகும். அவன் அல்லாஹ் கிட்ட தௌபா செய்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மத்தியில ஒரு அன்பு உண்டாகும். நீங்க நீங்க தான் அவரை சரி செஞ்சீங்க, நீங்க தான் அவரை சீர்திருத்தம் செஞ்சீங்க, உங்களுக்காக துவா செய்வான். அப்படி இல்லை என்றால் நீங்க அவரை கேவலப்படுத்தி விட்டால், அவருடைய குழு குடும்பத்தை கேவலப்படுத்தி விட்டால், அவருடைய மரியாதையில நீங்க விளையாடி விட்டு விளையாடி விட்டால் உங்களுக்கு இந்த உலகத்திலையும் உங்க உங்களை எல்லாம் வெறுப்பாங்க மக்கள். இந்த உலகத்திலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய குறைகளை அம்பலப்படுத்துவான். மறுமை நாள்ல கடுமையான வேதனையில உங்களை மறுமை நாள்ல உங்களுக்கு கடுமையான ஒரு வேதனை உண்டாகும். நாளை மறுமை நாள்ல நம்ம தோல்வி அடைந்து விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் எல்லோரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வெற்றியாளர்களாக ஆக்க வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் நம்முடைய குறைகளை மறைத்து, அல்லாஹ் நம்முடைய குறைகளை மன்னித்து, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அதுக்கு அதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் தௌபா செய்யக்கூடிய நமக்கு தௌஃபீக் அல்லாஹ் தந்து, பாவ மன்னிப்பு தேடக்கூடிய தௌஃபீகை தந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாள்ல நம்ம எல்லோரையும் மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நமக்கு தரணும். ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.